சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு வருகிற சனி பெயர்ச்சி ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக இருக்க போகுது. கண்டச்சனிலேருந்து அஷ்டமச்சனிக்குள்ளே போக போகிறீங்க. பொதுவாகவே அகப்பட்டவனுக்கு அஷ்டமச்சனி. உங்களுக்கு கூடுதலாக கண்ட ராகு வந்துடும். ஏன்னா இப்போ வந்து கண்டச்சனியும் அடுத்ததாக அஷ்டம ராகுவாகவும் இருக்குது. அப்படியே வந்து மாறி கண்ட ராகு அஷ்டமச்சனியாக இருக்க போகுது. ஸோ அந்த காலகட்டங்களில் ரொம்பவே ஒரு முக்கியமாக விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏன்னா கண்ட ராகு அப்படிங்கிறது வந்து உங்களோட இடப்பெயர்ச்சியை இடமாற்றத்தை கொடுக்கும். கணவன் மனைவியோட அந்யோன்யத்தை கெடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையற்ற வீண் வம்பு வழக்குகளை ஏற்படுத்தும். ஏன்னா ஆல்ரெடி இப்போ 2ல் கேது இருக்குது. அதனால் வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கனாலையும் 8ல் ராகு இருக்கனால வாக்குவாதங்கள்னால கடன் கொடுத்த பக்கம் திரும்ப கேட்டால் சண்டைக்கு வந்துடுவாங்க. வாங்கின பக்கம் கொடுக்கறதுக்கும் உடனே கொடுன்னு நச்சரிப்பாங்க. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ அந்த பெயர்ச்சியானது அப்படியே மாறி வரனால உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் இது வரைக்கும் வந்து மருத்துவத்துக்காகவும் அல்லது வந்து தேவையற்ற வீண் செலவுகளுக்காகவும் செலவழித்தது போக இப்போ இனிமேல் நீங்கள் பண்ண போகிறது எல்லாமே வந்து சுப செலவுகளாக இருக்கும். குடும்பத்தில் கல்யாணம் பண்ணுறது, வீடு கட்டுறது, அடுத்தது வெளியூர் வெளியிடங்கள் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய யோகங்கிறது கிடைக்க போகுது. பொதுவாகவே சனி பெயர்ச்சியில் நீங்கள் வந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஒரு நல்ல ஐடியா என்னென்னா, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர் வெளியிடங்களுக்கு போகிறது வந்து சிறப்பான பலனை தரும். வீடு கட்ட ஆரம்பிக்கிறது அல்லது குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது, அடுத்து எங்கேயாவது ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறது. பேங்க்கை தவிர வேறு இடத்துல போட்டிங்கன்னா திரும்ப வராது. அடுத்தவங்களுக்கு கையெழுத்து போட்டிங்கன்னா அதுவும் பிரச்சனையில் மாட்டிக்கிறோம். அதனால் நீங்கள் பொதுவாகவே ஒவ்வொரு விஷயத்துலையும் பண விஷயத்தில் ரொம்ப சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி கை காலில் அடிபடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ராகு புத்தி சனி புத்தி இது நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தொல்லையாகவே இருக்கக்கூடிய நேரம்தான். அதனால் மற்றவங்களும் சுதாரிப்பாக இருக்கணும். இந்த தசா புத்திகள் வாரவங்க ரொம்ப கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்ததாக சிம்மராசிக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் பண்ணுறதும் ஒரு பெரிய பரிகாரம். ஆன்மீக பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு தொடர்ந்து அப்பப்போ வடமாலை சாத்துறது, உங்கள் வேண்டுதல் வச்சு அதை நிறைவேன பிறகு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. விநாயகர் வழிபாடு பெரிய விமோச்சனத்தை கொடுக்கும். ரொம்ப சுதாரிப்பாக இருந்தீங்கன்னா அஷ்டமச்சனி உங்களுக்கு பெரிய வெற்றி தரும்.